அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா. நீதிமான்களை அழைக்கின்ற பாவிகளையே தேடி வந்தேன். இரக்கம் நாடும் இறைவன் நானே, பலிகளில் விருப்பம் எனக்கில்லையே. இரக்கம் நாடும் இறைவன் நானே, பலிகளில் விருப்பம் எனக்கில்லை. எனவே மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா. பிரிந்து சென்ற மகன்தானும் திரும்பி வந்தால் ஆனந்தமே. மனம் திரும்பும் பாவியினாலே மகிழ்வு கொள்ளும் வானகமே. மனம் திரும்பும் பாவியினாலே மகிழ்வு கொள்ளும் வானகம். எனவே மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா.
இறைவா, மாசின்மையின் காரணரும் கற்பை விரும்புகிறோமானவரே, மும்மடியார் புனித மரிய கொரற்றி இளம் வயதிலேயே மறைசாட்சி முடிபெற அருள் புரிந்தீரே. தமது கற்பை காக்க போராடிய அப்புனிதருக்கு நீர் வெற்றி வாகை கூட்டியது போல உம் கட்டளைகளை கடைபிடிப்பதில் நாங்கள் நிலைத்து நிற்க அவரது பரிந்துரையால் எங்களுக்கு அருள் புரிவீராக.
உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். கிறிஸ்துவுக்கு பின் ஜூலை மாதத்தின் முதல் வெள்ளி, பொதுக்காலம் 13ஆம் வாரம். திருப்பலியை தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு போடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம்.
இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம். வறியோரை நசுக்கி நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்டோரை அழிக்கின்றவர்களே, இதை கேளுங்கள். தலைவராகிய ஆண்டவர் கூறுகின்றார், அந்நாளில் நண்பகலில் கதிரவனை மறைய செய்து பட்ட பகலில் உலகை இருள் சூழ செய்வேன். உங்கள் திருவிழாக்களை அழுகையாகவும் பாடல்களை எல்லாம் புலம்பல்களாகவும் மாற்றுவேன். எல்லாரும் இடுப்பில் சாக்கு உடை உடுத்தவும் அனைவரின் தலையையும் மழிக்கப்படவும் செய்வேன். ஒரே பிள்ளையை பறிகொடுத்தோர் புலம்புவது போல நீங்களும் புலம்புமாறு செய்வேன். அதன் முடிவு கசப்பு மிக்க நாளாய் இருக்கும். தலைவராகிய ஆண்டவர் கூறுகிறார், இதோ நாட்கள் வரப்போகின்றன. அப்போது நாட்டினுள் பஞ்சத்தை அனுப்புவேன். அது உணவு கிடைக்காத பஞ்சமோ நீரில்லாத வறட்சியோ அன்று. ஆண்டவரின் வாக்கு கிடைக்காத பஞ்சமே அது. ஒரு கடல் முதல் மறுகடல் வரை, வடதிசை முதல் கீழ்திசை வரை தேடி சென்று அங்குமிங்கும் தள்ளாடி அலைந்து ஆண்டவரின் வாக்கை தேடுவார்கள். ஆனால் அதை கண்டடைய மாட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி.
மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல கடவுளின் சொல்லாலும் உயிர் வாழ்வர்.
அவர் தந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். முழு மனதோடு அவரை தேடுவோர் பேறு பெற்றோர். முழு மனதோடு நான் உம்மை தேடுகின்றேன். உம் கட்டளைகளை விட்டு என்னை விலக விடாதேயும். எந்நேரமும் உம் நீதி நெறிகளை முன்னிட்டு என் உள்ளம் ஏங்கி உருகுகின்றது. உண்மையின் பாதையை நான் தேர்ந்து கொண்டேன். உம் நீதி நெறிகளை என் கண்முன் நிறுத்தியுள்ளேன். உம் நியமங்களை பெரிதும் விரும்பினேன். நீர் நீதி உள்ளவராய் இருப்பதால் எனக்கு வாழ்வழியும். ஏனெனில் உம் கட்டளைகளுக்காக ஏங்குகின்றேன்.
கடவுள் மட்டுமல்ல
கடவுளின் சொல்லாலும் உயிர்
வாழ்வ.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 9, திருவசனங்கள் 9-13 வரை. அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவரிடம், அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Follow me. மத்தேயு 9:9. என்னை பின்பற்றி வாரும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இன்றைய தினம் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. ஆண்டவர் முன்னால் காலை வேளையிலே நாம் கூடியிருக்கிறோம். இன்றைய நற்செய்தியினுடைய சாரமாக forgetting oneself, denying oneself, opening oneself. ஆண்டவருக்காக ஆண்டவருடைய சீடனாக இருக்க வேண்டுமா? நம்மையே மறக்க, நம்மையே திறக்க, நம்மையே துறக்க, தன்னையே மறக்க, தன்னையே துறக்க, தன்னையே திறக்க. அறிவது ஞானத்தின் வளர்ச்சி, மறப்பது ஞானத்தின் முதிர்ச்சி என்று தாகூருடைய வார்த்தைகள். வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் இறை தாழ் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகலொட்டேனே.
இவைகளெல்லாம் எனக்கு வேண்டாம் தாமஸ் அக்வினாஸ், நீர் ஒன்றே போதும். யார் இந்த நிறைவை உணர்கிறார்களோ, இந்த பரவசத்தில் இருக்கிறார்களோ, அந்த இறை தன்மையானது அவர்களை ஆகர்ஷிக்கும், அதற்குள் ஈர்த்து கொள்ளும். இறை தன்மையிடம் நாம் செல்லும் பொழுது அது நம்மை ஈர்த்து கொள்ளும். ஒரு மர்மமான தீவு என்று மாலுமிகளால் கணிக்கப்பட்டது. அந்த தீவை அடையும் பொழுதே கப்பல்கள் உடைந்துவிடும். அந்த தீவிலே நிறைய காந்த சக்தி இருக்கிறது. அந்த காந்தத்தினால் இந்த கப்பல் கிட்டே செல்லும் பொழுது அந்த கப்பலை இணைத்திருக்கக்கூடிய எல்லா ஆணிகள், போல்ட் நட் எல்லாம் அது ஈர்த்து கொள்ளும். கப்பல் உடைஞ்சு போயிடும். இதுதான் நடந்தது. இது ஒரு உண்மை அனுபவம். ஆக ஒரு மண், ஒரு மலை, ஒரு தீவு, இவைகளுக்கு ஈர்க்கும் சக்தி இருக்கிறது என்றால் கடவுளுக்கு. ஆகவேதான் இன்றைய நற்செய்தியிலே மத்தேயுவை பார்த்து என் பின்னே வா, ஒரு பார்வை பார்ப்பார், மனம் திரும்பும் மனிதா. அதில் இயேசு திரும்பி மத்தேயுவை பார்ப்பார், வா. இயேசுனுடைய பார்வை அந்த காந்த சக்தி உடையது. உடனே எழுந்து பின் வருகிறார். யாராவது வேலை வெட்டியை விட்டுட்டு போவோமா, நல்ல சம்பளம். எனக்கு ஒரு அனுபவம், நான் அப்படி சென்றேன். எப்படி? அணிலாடியில ஹெட்மாஸ்டர் பிளஸ் பாரிஷ் பிரீஸ்ட், ஒரு வயசான DO வந்தார் அணிலாடியில. இந்த கிராமத்துல வந்து இம்மா பெரிய கோவிலா? ஆம், கோவில் தான். அதுல ஒரு பள்ளிக்கூடமா? ஆமாம், பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துக்கு நீங்க ஹெட்மாஸ்டரா? ஆமாம், ஹெட்மாஸ்டர். சம்பளம் கிடையாது, கவர்மெண்ட் அப்ரூவல் கிடையாது. என்னுடைய சர்வீஸ் ரிஜிஸ்டர் எடுத்து கொடுத்தேன். 8 ஆண்டுகள் ITIல டீச்சிங் கரஸ்பாண்டன்ட், அரசு சம்பளம் அந்த காலத்திலே 10,000 ரூபா. நான் சொல்றது 40 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த காலத்திலே 10,000 ரூபா. அந்த டீச்சிங் சர்வீஸ் ரிஜிஸ்டரை பார்த்து அவனுக்கு ஒரே ஆச்சரியம். அட மனுஷா, ஒரு அரசாங்க வேலை, ஒரு நகரத்தில் இருக்க வேலை, அதை விட்டுட்டு இந்த கிராமத்துல வந்து சம்பளம் கிடையாது, அரசு அங்கீகாரம் கிடையாது, இங்க வந்து உட்கார்ந்துட்டு இங்க என்ன பண்றீங்க அப்படின்னாரு. சம்பளமோ ஊதியமோ அல்ல எங்களுடைய நோக்கம். எங்கு எங்க பேராயர் அனுப்புறாரோ அங்க போய் வேலை செய்யணும். அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஜீரணிக்க முடியவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை. எப்படி இந்த கிராமத்தில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு அதுதான் எங்கள் பணி, அழைத்தவருடைய பணி. அப்படி பணி செஞ்சுட்டு வந்தாதான் கஷ்ட நஷ்டம்லாம் தெரியும். ஷோக்கட் நகரத்துல இருந்தா கஷ்ட நஷ்டம் தெரியாது. கிராமத்துல போய் பட்டுட்டு வரணும். அழைத்தவர் அவர், அவர் பணியை செய்தல் வேண்டும். ஆகவே இறைவன் என்னை அழைத்தார். ஆகவே வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் மண்ணும் விண்ணும், இறைத்தாள் பூண்டேன், புறம் போகேன், இனி புறம் போகலொட்டேனே. இனி நான் இதை விட்டு போக மாட்டேன். என்னை அழைத்த இறைவன், என்னை தடுத்து ஆட்கொண்ட இறைவன், என்னை ஆகர்ஷித்த இறைவனோடு இருந்தும் இருப்பேன் என்பதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்கும். ஏனென்றால் அவர் பாவிகளையே அழைக்க வந்தவர். பாவிகளையே அழைக்க வந்தேன். மத்தேயு 9:13. தாய் தன்னை அறியாத கன்று இல்லை, தன் கன்றை யாயும் அறியும் உலகின் தாய் ஆகிய ஐயா, நீ அரிது எப்பொருளும் அவை உன்னை நிலை அறியா. கன்று தன் தாயை அறியும். ஒரு நல்ல உதாரணம் பெங்குவின் பேர்ட்ஸ். ஆர்டிக் துருவம், அண்டார்டிக் துருவம், வட துருவம், தென் துருவம். அங்கு அந்த பெங்குவின் பறவைகள், அந்த பெங்குவின் பறவைகளுக்கு ரெக்கை கிடையாது. அவங்களுக்கு பறக்க வேண்டிய தேவையே கிடையாது. பறந்து போய் உணவை தேட வேண்டும் என்ற நிர்பந்தம் இல்லை. காலடியிலேயே மீன் இருக்கும். மூக்கால கொத்தி பள்ளம் தோண்டினா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அடியில நீரோட்டம் இருக்கும். ஏதாவது மீன் போச்சுன்னா டபக்குன்னு பிடிச்சிக்க வேண்டியதுதான். அவ்வளவுதான். அது வேற. நூற்றுக்கணக்கான பறவைகள் இருக்கும் ஒரே இடத்துல. எவ்வளவு பறவைகள் இருந்தாலும் தாயை தேடி அந்த குஞ்சுகள் போய் இடம் கண்டுகொள்ளும். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். சிஸ்டருங்க கருப்பு முக்காடு போட்ட மாதிரி இருக்கும். எல்லாம் ஒரே மாதிரி நேரா தன் தாயை போய் சேரும். தாய் தன்னை அறியாத கன்று இல்லை, தன் கன்றை யாயும் அறியும் உலகின் தாயாகின ஐயா, நீ அரிது எப்பொருளும் அவை உன்னை நிலை அறியா. அவை உன்னை நான் அறிந்து கொள்ள வேண்டும். நான் தான் உன்னை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறேன். குழந்தால் இருப்போம். ஆண்டவராய் இயேசுவே, உம் அருள் ஒளி அனைத்து இருளையும் அகற்றுவதாக, இழந்து போனவை தேடி மீட்கப்படுவனவாக. உம் அருள் ஒளி என் வழியாய் ஒளிரச் செய்யும். அதனால் பிறரும் உம் அன்பையும் உண்மையையும் கண்டு நம்பிக்கையும் சமாதானமும் அடைவார்களாக.
இயேசுவே, என்னுடன் நீ பேசு, என் இதயம் கூறுவதை கேளு. நான் ஒரு பாவி ஆறுதல் கூறு. நாள் முழுதும் என்னை வழி நடத்து. உன் திருப்பெயர் நான் பாடிடும் கீதம், உன் திரு இதயம் பேரானந்தம், உன் திருவாழ்வு இறைவா, இறைவா, உன் திருவாழ்வு மகருளும். உன் திருநிழலில் நான் குடிகொள்ள என்றும் என்னுடன் இருப்பாய். இயேசுவே, என்னுடன் நீ பேசு. என் இதயம் கூறுவதை கேளு. நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறு. நாள் முழுதும் என்னை வழி நடத்து.
அருளறிந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்கள் ஆகும்படியாக
இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.